முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார கொடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று நான்கு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்தொம்போது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. அறம் வளர்க்கும் ஞான வள்ளலே ஆறுமுகன் என் வழிபாட்டின் நெறிமுறையை வரமாக மக்களுக்கு தருகின்ற வள்ளலே ஞானியே ஆறுமுக அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள் பத்தொம்போது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வரமென அரங்கன் வழி உலகோர் வணங்கி வந்தால் போதும், இந்த வையகத்தில் மாற்றம் மாற்றமதும் ஞான பண்டிதன் என் அருளாக ஞானிகளாகவே உருவாகும் மக்களுக்கு அரிய வாய்ப்பு வாய்ப்புதனை அரங்கன் வழி ஆறுமுகன் யான் வரமாக தந்து அருள் புரிகின்றேன். ஆகவே உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கன் தரும் உபதேச வழிகளை ஞானமாக வேதமாக ஏற்று நம்பிக்கை வைத்து தான தர்மங்கள் செய்து கொண்டு செய்து கொண்டு தர்ம நெறி கடைபிடிக்க ஜகமெல்லாம் ஞானியர்கள் படை அரங்கன் தயவாலே பெருகக்கூடும். ஆற்றல் பட அரங்கனுக்கு இந்த மகாசக்தி அனுதினம் ஆறுமுகன் யான் வரமாக தந்து காத்து வருகின்றேன். வையகத்தில் வழிமொழிந்து வந்தால் உலகோர்க்கு மாற்றம் நம்பகமுற ஞானிகளாகும் வண்ணம் வண்ணமுடன் நிலைகள் உயர்ந்து வருங்காலத்தையே மாற்றும் மகா சக்தியும் யோகமும் வரமாக கிட்ட நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.